பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீண்ட காலத்துக்கு பிறகு நமது பிரதேசத்துடைய மூத்த பத்திரிகையாளர்கள், இளைய பத்திரிகையாளர்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய கட்சியின் அம்பாறை மாவட்ட வேட்பாளராக ஏழாம் இலக்கத்திலே நான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். இந்த தேர்தல் பணிகளிலே ஈடுபடுவதற்கான கால அவகாசம் மிக குறுகியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் எனக்கு இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லோரையும் நேரிலே சென்று எனக்கு ஆதரவு வழங்குமாறு கேட்பதற்குரிய அவகாசம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்திலே வழக்கொன்றை தாக்கல் செய்தார்கள். அதன் ஊடாக ஒரு ஐந்து பத்து நாட்களாவது இந்த தேர்தல் நீடிக்கப்படுமானால் எனக்கு தான் அதில் ஒரு பலன் இருக்கும் என்று நான் நம்பினேன். ஏனென்றால் எல்லா ஊர்களுக்கும் சென்று இந்த இந்த தேர்தலிலே மக்களுடைய ஆணையை கேட்பதற்கு அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். அது முடியாமல் போயிருக்கிறது. அதனால் தான் இந்த விசேட ஒன்று கூடலிலே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அம்பாறை மாவட்டத்திலே, வடகிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் நாங்கள் எப்பயும் இருக்கிறோம். தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்பட வேண்டும். ரெண்டு பேரும் வெள்ளையும் படா தோக்கையும் படா, ரெண்டு பேரும் வெல்லணும். ஒரு ஆள் தோத்து ஒரு சமூகம் வெல்ல இயலாது, சின்ன வேதனையோடு நாங்கள் வாழ இயலாது. எனவே தமிழர்களும் முஸ்லிம்களும் நாங்கள் ஒற்றுமைப்பட்டு வாழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்த வேண்டும். அதே மாதிரி சிங்கள சமூகத்தோடு இருக்கிற பிரச்சனைகள் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனை, ஒரு யுத்தம் நடந்த நாட்டில் பாரிய பிரச்சனைகள் இருக்குது. எனவே அந்த ஒரு நிலைப்பாட்டில நாங்கள் கடந்த காலங்களில் எங்கள் அரசியல் செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். எந்த எதுவானாலும் நம்முடைய சமூகத்துடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். சமூகத்துக்காக குரல் கொடுப்பதோடு அந்நிய சமூகத்துடைய உரிமைகளுக்கும் அவருடைய கலாச்சாரத்துக்கு நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும். அவர்களோடு பேசி எதிர்காலத்தில் இந்த மாவட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய நிறைய பிரச்சனை இருக்குது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆஹ் தனித்து மரச்சின்னத்திலே போட்டியிடுகிறது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் உடனடியாக உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் சில வேளை ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள் தான் தேர்தல் நடைபெறும் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்திருந்தோம். ஏற்கனவே மூன்று மாத காலமாக ஜனாதிபதி தேர்தலிலே பாடுபட்ட ஜனநாயக ரீதியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகள், பொதுமக்களும் கூட ஜனாதிபதி தேர்தலில் மிகவும் ஆர்வமாக வாக்களித்திருந்தார்கள். அந்த களைப்பாறுவதற்குள் புதிய ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தை கலைத்திருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரஸ் அம்பாறை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தனது சொந்த சின்னமான மரச்சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பலாம், ஏன் நீங்கள் சஜித் பிரேமதாசாவுடைய அணியோடு நீங்கள் கூட்டிணைந்து போட்டியிட்ட நீங்கள் ஏன் இந்த தடவை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஏன் டெலிபோன் சின்னத்திலே கேட்காமல் நீங்கள் மரச்சின்னத்திலே கேட்கின்றீர்கள் என்பதை நீங்கள் யோசிக்கலாம். நான் நினைக்கிறேன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இருபது வருடங்களுக்கு பின்பு இந்த தேர்தலிலே மரச்சின்னத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் நமது மாவட்டத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். சில வேளை வேறு கட்சிகளில் இருந்தாலும் ஒன்றுமில்லை, முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம் காங்கிரசுக்கு மாத்திரமல்ல, முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஏனைய மற்ற தேசிய காங்கிரஸ், இவ்வாறு மூன்று கட்சிகள் தான் இலங்கை முஸ்லிம்களுடைய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அம்பாறை மாவட்ட கள நிலைமை உங்களுக்கு தெரியும். இந்த இந்த தேர்தலிலே மரச்சின்னத்துக்கு சரியாக அம்பாறை மாவட்ட மக்கள் வாக்களிப்பார்கள் என்றால் மூன்று ஆசனம் என்கிறது எங்களுடைய இலக்கு. அது கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமல் விடலாம். ஆனால் மரச்சின்னத்திலே இன்னும் இருக்கின்ற இந்த ரெண்டு மூன்று தினங்களுக்குள்ளே தனது சொந்த சின்னத்துக்கு பேதங்கள் இல்லாமல், பிரதேசவாதம் இல்லாமல், அரசியல் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் மரச்சின்னத்துக்கு இந்த மாவட்ட மக்கள் வாக்களித்தார்கள் என்றால் மூன்று அல்லது ரெண்டு ஆசனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதனை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், நான் இந்த ஊரில் பெருமாட்டுக்கு அம்பாறை மாவட்டத்தில் என் அட்டாளச்சேனை பிரதேசத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும். இன்று அம்பாறை மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எண்பது விதமான ஆதரவு இருக்கின்ற ஒரு பிரதேசம் அட்டாளச்சேரியாக மாறப்பட்டிருக்கிறது. நானும் இந்த தேர்தலிலே கேட்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உலமாக்கள், கட்சியுடைய போராளிகள், மாவட்ட மக்கள், கட்சியுடைய எல்லாரும் சேர்ந்தனை நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த ஒரு நிலையைத்தான் இந்த தேர்தலில் நான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறேன். அட்டாளச்சேனை, பாலமுனை, ஒலுவில், தீகவாப்பி போன்ற பிரதேசங்களில் முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்கு இருக்கிறது. ஒரு இருபதனாயிரம் ஆ குறைஞ்சது இருபதனாயிரம் முஸ்லிம் காங்கிரசுடைய தளம் இருக்கின்ற ஒரு பிரதேசமாக அட்டாளச்சேனை மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு காரணம் முஸ்லிம் காங்கிரஸ் பேஸ் ஏற்கனவே இந்த பிரதேசத்தில் இருந்ததோடு நானும் இந்த கட்சியிலே இணைந்து கடந்த காலங்களில் இந்த கட்சி புனரமைப்பு பணியிலே இந்த கட்சியை பலப்படுத்துகிற செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கிறேன். ஒரு கட்சியுடைய பிரதி தேசிய அமைப்பாளர் என்ற வகையிலே மாவட்டம் முழுவதும் கருத்து முரண்பாடுகளோடு பிரிவு பிரிவுகளாக இருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து முடியுமான வரையிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலையும் ஒரு பொது தேர்தலையும் முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு வெற்றியை நோக்கிய பாதையிலே செல்லக்கூடிய வாய்ப்பை அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய நான் மாத்திரமல்ல, நான் எங்களுடைய பிரதி செயலாளர் நாயகம் மன்சூரி காதர், மாவட்ட செயலாளர் சமாடி, நாங்கள் மூன்று பேரும் விசேட குழு வந்து இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு முஸ்லிம் பிரதேசங்களுமே சென்று ஒரு முஸ்லிம் காங்கிரஸுடைய அந்த அந்த வளர்ச்சியை நாங்கள் உற்சாகமாக உயர்த்தி இருக்கின்றோம். ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக வந்து முதலாவது குந்தி செஞ்ச வேலை நம்முடைய முஸ்லிம்கள் அளித்த வாக்கு இந்த சமூகத்துக்கு தான் அநியாயம் செய்தார்கள். அதனை நாங்கள் கட்டி கேட்டோம்.
நாங்கள் தட்டி கேட்டோம். அதை எங்களை ஒரு உரத்த குரல்ல சொன்னோம், நீங்கள் முஸ்லிம் மக்களுடைய முப்பத்தி மூவாயிரம் வாக்களை பெற்று நீங்கள் ஆசனத்தில் இருக்கிறீர்கள், இன்றைக்கு இந்த சமூகத்துக்கு எதிராக பேசுவது எங்களுக்கு கடும் கஷ்டமா இருக்கு என்று சொன்னோம். யாரும் அப்படி நேரே கதைக்க மாட்டார்கள். டேரக்டால் மாத்திரம் நாம இந்த அரிசியால என்ன இப்ப பாருங்க, நேத்து நேத்து ஒரு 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 இது பெண்களை கூட்டி ஒரு சாமான் கொடுத்தாங்க, ஒரு தேர்தல் முறை. இதுக்கு இதுக்கு கொடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு கார்டு கொடுப்பாங்க. இந்த காட்டை கொடுத்து கூட சாமான் கிடைக்கும். ஒன்று சொல்றேன். அதை அதை பத்தி எனக்கு பக்கத்துல நடக்குது. கண்டி மாவட்டத்தில நிலைமை உங்களுக்கு வழங்கணும். முதல் கண்டி மாவட்டம்ங்கிறது பௌத்த மக்கள்ல ஒரு புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியிலிருந்து ஆறு தடவை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மூலாம் இடத்துல வென்றார். இந்த தேர்தலில் மூலாம் இடத்துக்கு வர தேவையில்லை, ரெண்டு மூணு நாலுல அவர் வெல்லுவார். அதுக்குரிய பிரார்த்தனை எங்களுக்கு இருக்கும். ஆனா சிலர் அபிப்பிராயம் என்னன்னா, இந்த முறை கண்டில ரவுஃப் ஹக்கீம் தோக்கணும் என்கிற ஒரு ஆசை. சரி, ரெண்டாவது இந்த மாவட்டத்தில் முஸ்லீம் காங்கிரஸ் ஒரு எம்பி மட்டுமாக தோக்கணும், அது ஒரு ஆசை. இதெல்லாம் ஒரே ஆட்கள் ஒரு வட்டத்தில் ஆட்டம். அதற்காக முஸ்லீம் காங்கிரஸ் வாக்குகளை கலக்கி கலக்கி போடுறதுக்கு ஒரு சில சில எத்தடிப்புகளை செய்யறாங்க. ஜேவிபி கொஞ்சம் பேர் போடுங்க, அங்கால சிலிண்டருக்கு கொஞ்சம் போட்டு முஸ்லீம் காங்கிரஸ் இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆசனத்தை மொத்தமா இல்லாத தோக்கடிச்சா நாம ஒரு கட்சியை ஒன்று உருவாக்கலாம்ங்கிற கனவு உள்ள ஒரு கனவாகவும் இருக்கலாம். கட்சிகளும் கட்சிகள் இருக்கிற தீர்மானத்திலான வேட்பாளர் நியமிக்கும். அப்ப கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கு. கல்முனை தொகுதி மக்களை நாங்க புறக்கணிக்கல. முஸ்லிம் காங்கிரஸ் கல்முனை தொகுதியில ஒரு வேட்பாளராக போட்டியிருந்தவர் தவிர்க்கப்பட்டிருக்கிறார் என்று ஒரு செய்தி இருக்குது. சரியா? அது ஏன் எதுக்கானங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு லேசா சொன்னேன். சரியா? சரி, அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தா, ஆனா அதில் அவரை இறுதி நேரத்தில் அவரை போடுறதுக்கு கடும் முயற்சி செய்தார் தலைவர். உங்களுக்கு சொல்றது அதை உங்களுக்கு சொல்லணும். அதுக்காக நாங்க நாலு பேர் உங்களுக்கு திரும்ப நான்கு வேட்பாளர்கள் இருக்கிறோம். எங்கட நிலைமை என்னன்னு, இந்த ரெண்டு வேட்பாளர்களும் இல்லைண்டா நாங்க நின்று கொள்ள தான் சொன்னோம். வேற அவங்கள வெட்டணும், கல்முனியை வெட்டணும், நின்றவரை வெட்டணும் நாங்க சொல்லல. வெரி கிளியரா அன்னைக்கு நான் தலைவரை வச்சு அந்த அட்டலை நடந்த மாவட்ட குழுவில் சொல்லிக்கோம். நாங்க துறைகள் இல்லை. மூலாவது எங்களுக்கு நாங்க ஒருவன் பதவியிலிருந்து இருக்கிறவனா அப்படி அப்படி பறிச்சு அவனை விரசி போட்டு அவன் ம மனம் பற்றி நாங்க போய் அமரம் என்று நினைக்காத ஆட்கள் உங்களுக்கு சொல்றேன். அப்படி தூக்கி எறிஞ்சு விட்டு வருவோம் உங்களுக்கு சொல்றேன். இன்றைக்கு இந்த தேர்தலில் இந்த கட்சியில கொள்கைக்காக தான் கேட்டுக்கிறோம் உங்களுக்கு சொல்றேன். அப்ப நாங்க அப்படியான ஒரு நிலைமை வந்தா அதுக்காக கட்சியை தோக்கடிக்கிற தலைவரை தோக்கடிக்கிற நிலைமைக்கு வரப்படா யாரு?